அனைத்து ஜோதிட நண்பர்களுக்கும் அனைத்து ஜோதிட ஆர்வலருக்கும் உலகத்தமிழ் ஜோதிட ஆர்வலர் அனைவருக்கும் சிவஜோதிட ஆராய்ச்சி மையம் வழங்கும் பிருகுநந்தி நாடியின் கோச்சார சனிக்கோள் பிறப்பு ஜாதகத்தில் உள்ள கோள்களில் இணையும் போது ஏற்படும் பலன்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாங்க. அனைவருக்கும் வணக்கம். இப்போ பிறப்பு ஜாதகத்தில் உள்ள சூரியன் மீது கோச்சார சனி இணையும் போது என்ன பலன் அப்படிங்கிறத பார்க்கலாங்க. அப்பாவுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போகுங்க. ஆண் குழந்தைக்கு உடல்நிலை சரியில்லாமல் போகுங்க. அரசு அதிகாரிகளால் தொல்லை ஏற்படும். தொழில் வியாபாரத்தில் மிகுந்த சிரமம் ஏற்படும். அப்பாவுக்கும் மகனுக்கும் சண்டை சச்சரவுகள் ஏற்படும். பிறப்பு கால ஜாதகத்தில் உள்ள சந்திரன் மீது கோச்சார சனி இணையும் போது தாய்க்கு உடல்நலக் குறைவு ஏற்படும். கெட்ட பெயர், அவமானங்கள், வெட்டி அலைச்சல், தொழிலில் வளர்ச்சி இல்லை, திருப்தி இல்லாமை, அனாவசியமான செலவு, ஜாதகருக்கு வயிற்றில் கோளாறு, இந்த நிகழ்ச்சியெல்லாம் நடைபெற வாய்ப்பு இருக்குங்க. அடுத்து கோச்சார சனி வந்து பிறப்பு கால செவ்வாய் மீது இணையும் போது எதிரிகளால் தொல்லை, தொழில் முடக்கம், சகோதர கணவனுக்கு கஷ்டம், வேலை வாய்ப்பு, பதவி உயர்வு தடை, நிலம் வாங்குதல், வீண் சண்டை, நிம்மதி இல்லாமை. பிறப்பு கால ஜாதகத்துள்ள புதன் மீது கோச்சார சனி இணையும் போது நிலம், தோட்டம் வாங்குதல், புதிய தொழில் ஆரம்பித்தல், கல்வியில் வெற்றி, நண்பர்களின் ஆதரவு, இதெல்லாம் நடக்குங்க. அடுத்து பிறப்பு கால ஜாதகத்துள்ள குருவின் மீது கோச்சார சுனி அதாவது கோச்சார சனி இணையும் போது உத்தியோகம் கிடைத்தல், மாற்றம், பதவி உயர்வு, பண வருவாய், புகழ், கீர்த்தி, கௌரவம், பெரியோர்களின் அன்பு ஆதரவு, குருவுடன் சந்திப்பு, அரசு மற்றும் அரசாங்க அதிகாரிகளின் ஆதரவு, சிலருக்கு சிறை தண்டனை, அபராதம் ஏற்படுதல், வாய்வு கோளாறு ஏற்படுதல், இதெல்லாம் நடக்குங்க. அடுத்து பிறப்பு கால ஜாதகத்தில் உள்ள சுக்கிரன் மீது கோச்சார சனி இணையும் போது அசையாத சொத்துக்கள், வாகனம், ஆடம்பர பொருட்கள் வாங்குதல், வீடு கட்டுதல், பண வருவாய் உண்டாகும். பெண்கள் ஆதரவு, மனைவியின் ஆதரவு கிடைக்கும். மனைவிக்கு மூட்டு வலி உண்டாகும். அடுத்து பிறப்பு கால ஜாதகத்தில் உள்ள சனியின் மீது கோச்சார சனி இணையும் போது தொல்லையில் தொழில் மாற்றம் ஏற்படும். பிறப்பு கால ஜாதகத்தில் உள்ள ராகு மீது கோச்சார சனி இணையும் போது உறவினர் மரணம், வியாதி, விஷச்சந்துகளின் தொல்லை, கடின உழைப்பு, மருத்துவ தொழில், திருட்டு வழியில் சொத்து சேர்த்தல்.
அடுத்து பிறப்பு கால ஜாதகத்தில் உள்ள கேதுவின் மீது கோச்சார சனி இணையும் போது தொழில் முடக்கம், சோம்பேறித்தனம், வேலைவாய்ப்பு, பதவி உயர்வில் தடை, தீராத அதாவது தீர்த்த யாத்திரைன்னு வச்சுக்கலாங்க. அப்புறம் ஆன்மீக ஈடுபாடு, குறிக்கோளற்ற தன்மை, வழக்குகள் ஏற்படுங்க. இவ்வளோதாங்க இதுக்கு உண்டான பலன். இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி உங்கள் கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. என்னுடைய யூடியூப் சேனல் சிவ ஜோதிடம் ஆறு மூணு அஞ்சு ஒன்று. நேயர்கள் இதை உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் செய்ய வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். காரணம் என்னென்னா, நீங்கள் ஜாதக கட்டம் இருக்குது, இந்த கோச்சார சனி வந்து பிறப்பு கால ஜாதகத்தில் உள்ள எந்த கோள அடையுதோ அது இணையும் போது என்ன பலன் அப்படிங்கிறத நீங்கள் இதை பார்த்தோன்னே சொல்லிடலாம். உங்களுக்கு பலன் சொல்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால தான் உங்கள் நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் செய்யணும்னு கேட்டுக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பர் astrologer doctor T V Balasubramanian. நன்றி நேயர்களே, மீண்டும் சந்திப்போம்.